வணக்கம். இந்த காணொளியில் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள், நான்கெழுத்து சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கெழுத்து சொற்கள். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கெழுத்து சொற்கள். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். முதல் சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கெழுத்து சொற்கள். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கெழுத்து சொற்கள். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவிடுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள்.
வடிவம் என்பது சரியான விடை சகோதரி உதய மெடிக்கல் மற்றும் உமா மகேஸ்வர சகோதரி. வடிவம் என்பது சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்கள். வடிவம் என்பது சரியான விடை. இரண்டாவது சொல். இரண்டாவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் இரண்டாவது சொல். வடிகால் என்பது சரியான விடை சகோதரி உமா மகேஸ்வரி மற்றும் உதய மெடிக்கல். வடிகால் என்பது சரியான விடை. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வடிகால் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வடிகால் என்பது சரியான விடை. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். மூன்றாவது சொல். மூன்றாவது சொல். மூன்றாவது சொல். வளாகம் என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் உதயமெடிக்கல் சுதாதேவி சகோதரியும் வளாகம் என்று சரியாக கூறியுள்ளீர்கள். வளாகம் என்பது சரியான விடை. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். மிக எளிமையான சொற்கள். நான்காவது சொல். நான்காவது சொல். வசியம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வசியம் என்பது சரியான விடை சுதாதேவி சகோதரி. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். மிக எளிமையான சொற்கள். வசியம் என்பது சரியான விடை.
ஐந்தாவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் ஐந்தாவது சொல். ஐந்தாவது சொல் வருவாய் என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் உதயம் மெடிக்கல். வருவாய் என்பது சரியான விடை. வருவாய் என்பது சரியான விடை. வருவாய் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். ஆறாவது சொல். ஆறாவது சொல். மிக எளிமையான சொற்கள், நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சொற்கள். மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். வண்டல் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வண்டல் என்பது சரியான விடை. வண்டல் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வண்டல் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். அடுத்த சொல். அடுத்த சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வழுக்கை என்பது சரியான விடை சகோதரி. வழுக்கை என்பது சரியான விடை. வழுக்கை என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். மிக எளிமையான சொற்கள், அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். அடுத்த சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வகுப்பு என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வகுப்பு என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வகுப்பு என்பதுதான் சரியான விடை.
மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். மிக எளிமையான சொற்கள், நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் எழுத்துக்கள் இடமாறி வந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். வா என்ற எழுத்தில் தொடங்கும் அடுத்த சொல். வா என்ற எழுத்தில் தொடங்கும் அடுத்த சொல். வருடம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வருடம் என்பது சரியான விடை. வருடம் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. அடுத்த சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற இடத்தில் தொடங்கும் சொல். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் எழுத்துக்கள் இடமாறி வந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். இந்த மாதிரி சொல் விளையாட்டுகள் நிறைய காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வல்லமை என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வல்லமை என்பது சரியான விடை. வல்லமை என்பது சரியான விடை சகோதரி உமா உதய மெடிக்கல். மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவிடுங்கள். அடுத்த சொல். வறட்சி என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வறட்சி என்பது சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் வா என்ற இடத்தில் தொடங்கும் சொல்லை காண்கிறோம். நான்கு எழுத்து சொற்கள். வறட்சி என்பது சரியான விடை உதயம் மெடிக்கல். பன்னிரெண்டாவது சொல்.
சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற இடத்தில் தொடங்கும் சொல் வளையம் என்பது சரியான விடை சகோதரி உமா அவர்களே. வளையம் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வளையம் என்பது சரியான விடை. மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவிடுங்கள். பதிமூன்றாவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற இடத்தில் தொடங்கும் சொல் வழக்கு என்பதும் சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வழக்கு என்பது சரியான விடை சகோதரி உமா மகேஸ்வரி அவர்களே. வழக்கு என்பது சரியான விடை. வழக்கு என்பது சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு சொற்களை காண்கிறோம். வா என்ற இடத்தில் தொடங்கும் சொல். பதினான்காவது சொல் வழக்கு என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வதந்தி என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி மற்றும் உமா சகோதரி. வதந்தி என்பது சரியான விடை. வதந்தி என்பது சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வரம்பு என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் சுதாதேவி அவர்களே. வரம்பு என்பது மிக சரியான விடை. பதினாறாவது சொல் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வழிபாடு என்பது சரியான விடை சகோதரி உமா மற்றும் சுதாதேவி அவர்களே. வழிபாடு என்பது சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல்.
அடுத்த சொல் வத்தல் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே. வத்தல் என்பது சரியான விடை சுக உமா மகேஷ் சகோதரி. அடுத்த சொல் அடுத்த சொல் வரப்பு என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி மற்றும் உமா மகேஷ் சகோதரி. வரப்பு என்பது கரெக்டு, சரியான விடை. பத்தொன்பதாவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு சொற்களை காண்கிறோம். வா எழுத்தில் என்று தொடங்கும் சொல் வளையல் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி மற்றும் உமா மகேஸ்வரி சகோதரி. வளையல் என்பது மிகச் சரியான விடை. சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் வதனம் என்பது சரியான விடை சகோதரி சுதாதேவி அவர்களே மற்றும் உமா சகோதரி. வதனம் என்பது சரியான விடை. வதனம் என்பது சரியான விடை. இடையில் வந்தவர்களுக்காக சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். முதல் சொல் நாளையும் இதே நண்பகல் ஒன்றரை மணிக்கு நேரலை ஒளிபரப்பப்படும். தவறாது கலந்து கொள்ளுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். மிக எளிமையான சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும்.
சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொல் எழு சொல்லில் எழுத்துக்கள் இடம் மாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். முதல் சொல் மிக எளிமையான சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். தங்கள் விடைகளை கருத்திரையில் பதிவிடுங்கள். மிக எளிமையான சொற்கள், அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சொற்கள். தங்கள் விடைகளை கருத்திரையில் பதிவிடுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள். முதலில் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் எழுத்துக்கள் இடமாறி அமைந்துள்ளன. அந்த எழுத்துக்களை சீர்படுத்தி சரியான சொல்லை கண்டறிய வேண்டும். வடிவம் என்பது இதன் விடையாகும். அடுத்த சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் அடுத்த சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். வடிகால் என்பது இதன் விடையாகும். மூன்றாவது சொல் நா வா என்ற எழுத்தில் தொடங்கும் நான்கெழுத்து சொல். தங்கள் விடைகளை கருத்தில் பதிவிடுங்கள். மிக எளிமையான சொற்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். தங்கள் விடைகளை கருத்தில் பதிவிடுங்கள். வளாகம் என்பது இதன் விடையாகும். ஐந்தாவது சொல் வசியம் என்பது இதன் விடையாகும். ஐந்தாவது சொல் வருவாய் என்பது இதன் விடையாகும். ஆறாவது சொல் வண்டல். ஏழாவது சொல் வழுக்கை. எட்டாவது சொல் வகுப்பு. ஒன்பதாவது சொல் வருடம். பத்தாவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் வல்லமை என்பது இதன் விடையாகும். தங்கள் விடைகளை கருத்தரையில் பதிவிடுங்கள். மிக எளிமையான சொற்கள். பதினொன்றாவது சொல் வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல். தங்கள் விடைகளை கருத்தரையில் பதிவிடுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் நான்கு எழுத்து சொற்களை காண்கிறோம். வா என்ற எழுத்தில் தொடங்கும் சொல் வறட்சி என்பது இதன் விடையாகும். பன்னிரெண்டாவது சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் வா என்ற எழுத்தில் தொடங்கும் நான்கு எழுத்து சொல் வளையம் என்பது இதன் விடையாகும். வழக்கு என்பது இதன் விடையாகும். வதந்தி என்பது இதன் விடையாகும். வரம்பு என்பது இதன் விடையாகும். வழிபாடு என்பது இதன் விடையாகும்.
வத்தல் என்பது இதன் விடையாகும். வரப்பு என்பது இதன் விடையாகும். மிக்க நன்றி சகோதரி. வளையல் என்பது மிக சரியான விடை. மிக்க மகிழ்ச்சி சகோதரி. வதனம் என்பது இதன் விடையாகும். நாளையும் நே நேரலை ஒளிபரப்பப்படும். தவறாது கலந்து கொள்ளுங்கள் சகோதரி.